இந்த இனிய மாலை பொழுதில் எங்களுடைய மாணவ செல்வம் கூட நான் என்னுடைய நேரத்தை பயனுள்ள வகையில் நான் செலவு செய்து கொண்டிருக்கின்றேன் என்கின்ற பெருமையோடு தான் உங்கள் முன்பு நான் நின்று கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக இங்கே எங்களுடைய துறை அதிகாரிகளாம் தந்தது போல இதுவரைக்கும் இந்த போட்டிகளை இலக்கிய மன்ற போட்டிகளாக இருந்தாலும், வினாடி வினாவாக இருந்தாலும், சிறார் திரைப்படமாக இருந்தாலும், இதிலே பள்ளி அளவில் பங்கு பெற்றிருக்கின்ற மாணவ செல்வங்களுடைய எண்ணிக்கை என்பது ஏழு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது மாணவர்கள். ஏறத்தாழ ஆறாம் வகுப்பிலிருந்து ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களாக வட்டார அளவில் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, மாவட்ட அளவில் ஏழாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஆறு, மாநில அளவில் எழுநூத்தி இருபத்தி இரண்டு என்று இன்றைக்கு இந்த இலக்கிய மன்றம் மற்றும் வினாடி வினா போட்டிகளில் எழுபத்தி இரண்டு மாணவர்கள் இன்றைக்கு வெற்றி பெற்று வந்திருக்கிறார்கள். குறிப்பாக இதில் இருநூத்தி எழுபத்தி நாலு மாணவர்கள் மற்றும் ஐம்பத்தி ஒன்பது ஆசிரியர்கள் இதில் இந்த ஒர்க் ஷாப்பில் கலந்து கொண்டவர்களாக.